ரிஷபத்துல என்ன சொல்றான், ஒரு ரெண்டாம் இடம் என்ன சொல்லுது? தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம். பொதுவா ரிஷபத்துல பிறந்தவன் பூராமே ருசி பிரியரா தான் இருக்கான். வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள், நான் சொல்றேன் என்னைக்காவது ஒரு நாள் சொல்றதை வந்து என்னைக்கோ ஒரு நாள்னு நினைச்சிடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்துல திருமைச்சூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க லலிதாம்பிகா இருக்கா. அந்த லலிதாம்பிகா கோயிலுக்கு போய் அம்பாளை வழிபட்டுட்டு வரணும். இது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போகணும். அதுல வைகாசி மாசம் போறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பொருளாதார அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய இடம் அது, ஒரு நிலத்தத்துவம். ஆனா அங்கதான் விளையும் இடம் பூரா இருக்கு. விளையக்கூடிய அத்தனை பயிர், நம்ம உண்ணக்கூடிய உணவுக்கு தேவையான அனைத்து தானியங்களும் அங்கிருந்து தான் வருது. இப்ப ரிஷபத்துல ஒரு ரிஷப லக்கணம், ரிஷபராசியில ஒரு பெண் பிறந்துறான்னு வைங்க. அந்த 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 ரிஷப லக்கணத்துல ஒரு பெண் பிறந்தா அந்த வீட்டுக்குள்ள பாருங்க மகாலட்சுமி அம்சம் இருக்கும். ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு பூராமே லக்னாதிபதி சுக்கிரன், அது மகாலட்சுமியுடைய அம்சம். அதே பஞ்சமாதிபதி யாருன்னா புதன், பாக்கியாதிபதி யாருன்னா சனி பகவான். அப்ப இங்க சுக்கிரன், புதன், சனி இவர்கள் பூராமே வந்து பெருமாளுடைய அம்சம்தான்.